இனிய இதயங்களே, நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. So இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக முடிவு வரை என்னாலும் நான் உங்களுடன் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு அருமையான வார்த்தை. ஸோ இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனித லாசரஸ் நடுநிலை பள்ளி சென்னையில இருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ரொம்ப அழகா இந்த இறைவார்த்தையை சொல்ல போறாங்க. அவங்க எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம்ண்ணா. சுபிதா.
சுபிதாமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணா.
சூப்பர். சுபிதா வந்து நமக்காக இந்த இறைவார்த்தை சொல்ல போறாங்க. அவங்க ஸ்டைல்ல சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
உலகம் உள்ளவரை என்னாலும் நான் உன்னோடு இருப்பேன்.
அப்படியே ஸ்டைலா அப்படி சொல்லியிருக்காங்க. Thank you thank you thank you.
பரவாயில்ல.
வணக்கம்மா.
வணக்கம்.
உங்க பேருமா?
மோனிகா.
மோனிகா அம்மா வந்து நமக்காக இந்த இறைவார்த்தையை அழகா சொல்ல போறாங்க. அழகா சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
உலகம் முடிய வரையும் என்னாலும் நான் உங்களோடு இருப்ப இருப்பேன்.
கியூட் பாய்ஸ் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
திலீபன். அபிஷேக்.
Dilip Dilip Kumar.
Dilip, Abhishek, Dilip Kumar, R Dhanush,
R Tanish.
Hasan.
Hasan, awesome boys. So இந்த பாய்ஸ் வந்து நமக்காக இன்றைக்கான இறை வார்த்தையை வந்து ரொம்ப அழகா வேற லெவல்ல பாட போறாங்க. நீங்க கேட்டு ரசிக்கிறீங்க. ரெடியா பாய்ஸ்?
Ready.
நான் ஏதோ அண்ணன் சைன் இன் பண்ண உங்களுக்கு.
ஆ.
Ready, one two three start.
உலகம் உள்ள வரையிலும் தான் உங்களோடு தான் இருப்பேன். உள்ள வரையிலும் தான் இருப்பேன்.
Ah one more.
உலகம் உள்ள வரையிலும் தான் உங்களோடு தான் இருப்பேன்.
சூப்பர். அப்போ உலகம் இருக்கிற வரைக்கும் வந்து உங்களோட தான் இருப்பேன்னு யார் சொன்னது?
எஸ்.
JESUS சொன்னார். அப்ப அவர் நம்ம கூட இருந்தா நமக்கு எந்த கவலையும் இருக்கா?
இல்ல.
அப்ப சூப்பரா ஜாலியா இருக்கலாம்ல?
இருக்கலாம்.
சூப்பர். இவ்வளவு அழகா பாடின பாய்ஸுக்கு ஒரு அம்மா வணக்கம். உங்க பேருமா?
ஜெசிந்தா வேளாங்கண்ணி.
ஜெசிந்தா வேளாங்கண்ணி பாப்பா வந்து நமக்காக இந்த இறைவார்த்தையை சொல்ல போறாங்க. அவங்க ஸ்டைல சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
உலகம் உள்ள வரையிலும் நான் உங்களோடு இருப்பேன்.
Super super, thank you.
Thank you.
அம்மா வணக்கம். உங்க பேருமா?
Shruthika. Swathi. Priyadarshini. Yashika.
நம்ம பிள்ளைங்க உங்களுக்காக இணையதேங்களே இந்த இறை வார்த்தையை சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
உலகம் உள்ள வரையிலும் என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன்.
எல்லாரும் ஆ சூப்பர் சூப்பர், செமையா சொன்னாங்க. Thank you thank you girls. நன்றி நன்றி.
வணக்கம். கவலைப்படாதீங்க, மகிழ்ச்சியா இருங்க.
ம்
ஏன் இதை சொல்றேன்னா, இவ்வுலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருப்பேன். நான் சொல்ல, ஏசப்பா சொல்றாரு.
ஆ நீங்க சொல்லதான் அது ஏசப்பா தான் சொன்னாரு. ரொம்ப அழகா சொன்னீங்க. நான் சொல்ல, ஏசப்பா சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றிமா. Thank you.
இறைய இதயங்களே, இன்றைக்கான இறைவார்த்தை நம்முடைய மாணவ செல்வங்கள் ரொம்ப அழகா சொன்ன மாதிரி உலக முடிவு வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொன்னாங்க. கண்டிப்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னாலும் நம்மளோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் நாம் வளர்வோம். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு புதிய இறை வார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.